இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு எங்கெங்க தங்க செயின் வாங்க முடியுது? பார்த்து பார்த்து வாங்கக்கூடிய கவரிங் செயினும் 6 மாசத்துல கருத்து போயிருது. நான் ஒரு சூப்பரான மேஜிக் டிப்ஸை ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி புத்தம் புதுசாக கோல்டு செயின் மாதிரி ஜொலிக்க செஞ்சுட்டேன். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோவை மிஸ் பண்ணாமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 6 மாதம் ஆச்சுங்க இந்த செயின் வாங்கி. இதுக்கு வாரண்டி கேரண்டி எல்லாம் தான் கொடுத்தாங்க. ஆனால் அப்படி இருந்தும் கருத்து போயிடுச்சு. கொக்கிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெள்ளை வெள்ளைன்னு ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு தான் இந்த லெமனை வச்சு ஒரு சூப்பரான ட்ரிக் பண்ணேன். எனக்கு ஒர்க் அவுட் ஆனிச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த லெமன் ஜூஸை ஃபஸ்ட்டு ஒரு லெமனை பிழிஞ்சிருங்க. ஒரு அரை ஸ்பூன் ஆப்ப சோடா, அதாவது சோடாப்புன்னு சொல்லுவாங்க, அதை மிக்ஸ் பண்ணிட்டு லைட்டாக வெது வெதுப்பான சுடு தண்ணியை இதில் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து டிப் பண்ணி வச்சுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் உள்ள அழுக்கெல்லாம் அப்படியே தான் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் வந்து நம்ம கோல்கேட்டை எடுத்து லைட்டாக ப்ரஷ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அது மேலே உள்ள அழுக்கு எல்லாமே அப்படியே கிளியராக வந்துருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நீங்கள் செய்யக்கூடாதுங்க. ஒரு 2 டைம் 6 மாதத்துக்கு ஒருக்கா செஞ்சுட்டு அப்புறம் செயினை நீங்கள் த்ரோ பண்ணிக்கணும். இப்போ லைட்டாக வார்ம் வாட்டரில் நல்லா வந்து வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிட்டு லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதே எல்லோ கலரில் கோல்டு செயின் மாதிரி தகதக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.